இன்றைய வேத வசனம் யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவனை எங்களுக்கு கொடுக்கும். அவருடைய பாதையிலும் அவருடைய போதனைகளிலையும் நாங்கள் கைக்கொள்ளும் போது அவர் எங்களை நடத்துகிறவராயிருக்கிறார். அவரே எங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். மாம்சமான யாவருக்கும் விடுதலை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. எல்லா சபை விசுவாசிகளுக்குமாக இவ்வாறாக சொல்லுகிறார், எல்லா விசுவாசிகளும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்றும் பிதா குமாரனிலும் குமாரன் பிதாவிலும் இருப்பது போன்று விசுவாசிகள் யாவரும் பிதா குமாரனில் ஒன்றாய் இருக்கவும் பிதாவும் குமாரனும் ஒற்றுமையாய் இருப்பது போன்று விசுவாசிகள் யாவரும் ஒற்றுமையுடன் இருக்கவும் விசுவாசிகள் ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாய் இருக்கவும் இயேசு விசுவாசிகளிலும் பிதா இயேசுவிலும் இருக்கும்படி குமாரன் மகிமையோடு இருக்கும் இடத்தில் விசுவாசிகள் குமாரனோடு இருக்கும்படி பிதாவால் கொடுக்கப்படும் யாவருக்கும் குமாரன் நிலைபேறு வாழ்வை அளிக்கிறார். இதற்கு பிதாவிடம் அதிகாரம் பெற்றுள்ளார் என்று சொல்லுகிறார். இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய பித கண்களை வானத்திற்கு ஏறெடுத்து, பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரனை உம்மை மகிமைப்படுத்தும் படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பிதாவையும் குமாரனையும் அறிவது அல்ல, அவர்களை அறிந்திருப்பது நிலைபேறடு வாழ்வுக்கு எங்களை கொண்டு செல்லும். குமாரன் வழியாகவே பிதாவை அறிய முடியும் என்பதால் ஒரு மனிதன் குமாரனை ஏற்றுக்கொண்டு அவரது சொற்களை கைக்கொள்ளும் போது குமாரனும் பிதாவில் அவரோடு வாசம் பண்ணுகிறார். அதனால் இயேசுவின் வழியில் வாருங்கள். அவருடைய சத்தியங்களை கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் வரும்போது பிதா உங்களை மேன்மேலும் உங்களை ஆளுகை செய்வார். பிதா உங்களை நடத்துவார். அதனால் இயேசுவின் வழியில் வாருங்கள், விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். மாம்சமான யாவருக்கும் விடுதலை கொடுக்கிறவர் அவர் ஒருவரே. அவருடைய வழிகளில் வருகிறவர்களுக்கு நிச்சயமாக விடுதலை உண்டு. இயேசு உங்களை விடுதலை கொடுக்க அழைக்கிறார். நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுவீர்கள். அவர் உங்களை விடுதலை கொடுத்து உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.